2017 Celerio single owner condition. Micra 2017 model, 2018 registration. இது வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோல் மாடல். வண்டி பாத்தீங்கன்னா 2012 டாடா Vista single owner condition. வண்டி பாத்தீங்கன்னா 2011 ஃபியட் புண்டோ ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, டீசல் மாடல். 2010 Volkswagen Polo ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, டீசல். 2012 Ford Figo ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, டீசல் வெஹிக்கிள். வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கோம், CITY CARS Udumalpet அங்க தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூசேஜ்க்கு தகுந்த மாதிரி ஒரு காம்பாக்டிவான வெஹிக்கிள் தான் எடுத்து வந்திருக்காங்க. என்னென்ன வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா Nissan Micra, Celerio, Polo, Fiat Punto அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு காம்பாக்டிவா ஒரு செட் ஆகிற மாதிரி ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டி எல்லாமே என்ன கண்டிஷன்ல இருக்கு, இன்ஜின் குவாலிட்டி எப்படி இருக்கு, வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போற எஃபர்ட் எல்லாம் உங்களுக்கு வீடியோஸ் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜி, வண்டி பத்தி எப்படி பாத்தலாங்களா?
பார்க்கலாம். 2012ங்க.
2012.
ரெண்டே ஓனருங்க.
ஃபோர்டு ஃபிகோ இல்லைங்களா?
ஃபோர்டு ஃபிகோங்க.
ஓகேங்க.
Second owner.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி ஜம்முன்னு இருக்கு.
ஓகே ஜி. இரண்டு ஓனர்னா இது டீசல் தான் இல்லைங்களா?
டீசலுங்க.
ஓகே ஜி. வண்டியில இப்போ நம்ம எடுத்துட்டு வச்சு வேலை செய்யற மாதிரி எல்லாம் வருங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வண்டி நீட்டாக இருக்குது. எஃப்சி கரண்ட்டுங்க.
எஃப்சி கரண்ட்ல தான் இருக்கு. ஓகேங்க.
ஆமாம், வண்டி நல்லா இருக்குது.
இப்போ டீசல்லாம் மைலேஜ்ல இந்த வண்டிக்கு என்ன எதிர்பார்க்கலாம்?
இதுக்கெல்லாம் 22 கிடைக்கும்.
22 வரைக்குமா கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நம்பர் லோக்கல் நம்பர் தான் வருது. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் இல்லாத மாதிரி தான் இருக்கு வண்டி இல்லைங்களா?
அதில் ஒரிஜினல் பெயிண்டே இருக்குங்க.
இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி பார்க்கலாங்களா?
பாருங்க, வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. ஜம்முன்னு.
சீட் கவர் மட்டும் கொஞ்சம் வண்டியில் டேமேஜ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இந்த உட்கார சீட் கவர் தாங்க. இது மட்டும் டிரைவர் சீட் மட்டும்
ஓகே ஜி. மறுபடி AC, power steering, power window எல்லாமே நார்மலாக ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கு இல்லைங்களா?
நல்லா ஜம்முன்னு இருக்கு. எல்லாம் இருக்கும். வண்டி நீட்டாக இருக்கு.
வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் ஜி?
டயர்ல ஒரு அரை பட்டன் இருக்கு.
நாலுமே ஒரே கண்டிஷனில் தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க
இந்த வண்டி 2012 ஃபோர்டு ஃபிகோ ரெண்டு ஓனர் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே. இது இந்த வண்டிக்கெல்லாம் வெளியே மார்க்கெட் என்ன போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இது எல்லா பேரும் 2.25 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ரெண்டே காலுக்கு போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து 2 ரூபாய்க்கு தரலாம்.
ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வரனால ஒரு 1,80,000 விற்கலாங்க. 20,000 ரூபா.
1.80க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ ஃபினான்ஸ் சைடு போட்டு இந்த வண்டிக்கு எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
ஃபைனான்ஸ் 1 ரூபா அடிக்குது.
ஒரு ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ். அப்போ ஒரு 80,000 கட்டினா போதும், இந்த வண்டிக்கு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், கட்டலாங்க.
சூப்பர். நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
இது வந்து தருமபுரி நம்பரு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருந்துச்சு.
வோக்ஸ்வேகன் போலோ இல்லைங்களா?
வோல்க்ஸ்வேகன் போலோ.
ஓகேங்க.
ஆமாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டயர் எல்லாம் அரை பட்டன் இருக்கு.
ஓகேங்க.
வண்டி எல்லாம் நீட்டாக இருக்கு.
இது எத்தனை ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க?
ஓனர் வந்து 2 ஓனருங்க.
ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஆமாங்க.
இதுல எடுத்தா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச் எல்லாம் எதுவுமே இருக்குங்களா?
எதுவுமே நீட்டாக இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வண்டி தெளிவான வண்டிங்க.
ஒரு டீசல் இன்ஜின் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
டயர்லாம் ஒரு அரை பட்டன் இருக்கு இல்லைங்களா?
மைலேஜ் நல்லா கிடைக்கும். இது கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே வந்துடும்.
இது பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, AC ஒரு டைப் இல்லைங்களா? ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
எல்லாம் இருக்குங்க.
எடுக்குங்க, ஒரு 100% கேரண்டி கொடுத்துடலாம் இல்லைங்களா? இது கிலோமீட்டர்ல எவ்வளோ ஓடிக்கும் வண்டி?
கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1.30, 1.36 ஓடிக்குங்க.
1.36னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது 2010னா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க அந்த வண்டிக்கு?
எஃப்சி வந்து இந்த வருஷம் முடியுதுங்க.
ஓகேங்க.
வண்டி 2010 மாடல். வண்டி நல்லா நீட்டாக இருக்கு.
ஓகே. இப்போ வெளியே என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
எல்லா பேரும் 2.40 2.5 விற்கிறாங்க ஜி.
2.40 வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க.
நான் வந்து நம்ம சேனல்லேருந்து வரனால 2 ரூபாய்க்கு கொடுத்தலான்னு பார்த்தேன்.
ஓகேங்க.
இன்னும் ஏதாவது நம்ம ரொம்ப வேண்டிய வேலை தேவை வந்தாங்கன்னா நம்ம சேனலை பற்றி எல்லாம் சொல்லி வந்தாங்கன்னா இன்னும் 10 ரூபா கம்மி 1.90 கொடுத்துடலாங்க.
1.90க்கு இந்த வண்டி ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஓகேங்க. Super super. இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு இந்த வண்டிக்கு எவ்வளோ வரைக்குங்க?
இதுக்கு 1 ரூபா கிடைக்குது.
ஒரு ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாங்க.
இது நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துலாங்களா?
பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
இது திருப்பூர் நம்பருங்க.
ஓகேங்க.
2011 மாடலு, ரெண்டே ஓனர் தான்.
ஃபியட் புண்டோ இல்லைங்களா?
ஃபியட் பொண்டோங்க.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இன்ஜின் வந்துருக்கு.
ஓகே, இந்த வண்டிக்கு ஆமாங்க.
ஸ்விஃப்ட், ஒரு ஸ்விஃப்ட் வண்டி இருக்குல்லங்க, அதோட இன்ஜின்.
ஓகேங்க.
வண்டி ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. நல்லா நீட்டாக ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. சும்மா இந்த சின்ன சின்ன டென்ட்டுக்கு தான் இருக்குது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க.
எல்லாம் நல்லா கண்டிஷன் இருக்கு. ஓகேங்க.
சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட் இருந்துச்சு.
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல தான் இருக்கு.
ஆமாங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா மெச்சிலும் டயர் போட்டிருக்காங்க.
ஓகே, இது டயர் கண்டிஷன் தான் நல்லா தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ஒரு டயர்
வண்டி எடுத்தா ஏதாச்சும் வேலை செய்யற கண்டிஷன் இருக்குமா, இல்லை எடுத்தா நம்ம நீட்டாக ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்கும்?
வண்டி ஒன்றும் நீட்டாக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கு.
ஓகே சார்.
உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே ஒரிஜினல் அப்படியே இருக்குது, தெளிவாக இருக்கும்.
இது power steering, power window, AC, central ஒரு டைப் இல்லைங்களா?
ஏசி எல்லாமே வந்துருங்க.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு.
எல்லாம் ஓகேங்க. திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பர் தான்.
வண்டி எல்லாம் நீட்டாக தான் இருக்குங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டியெல்லாம் வெளி மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இதுவும் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபாய்க்கு எல்லாம் விற்கிறாங்க.
ஓகேங்க.
இது நம்ம சேனல் பார்த்தா 2 ரூபா சொன்னேன்.
ஓகேங்க.
இன்னும் ஒரு 10-15 ரூபா கம்மியாக கொடுக்கலாம் ஜி. 1,80,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
1.85க்கு இந்த வண்டி ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஒன்று 80க்கே கொடுக்கலாம்.
1.80க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க. நம்ம சேனல் பேச வந்தாங்கன்னா ஒரு ரூபாய்க்கு போடலாங்க.
சூப்பர் சூப்பர். இப்போ ஃபினான்ஸ் அதே மாதிரி ஒரு ரூபா வரைக்கும் கொடுத்துடலாங்க. Super super. நம்ம அடுத்த வண்டி பார்த்துலாங்களா?
பார்க்கலாம் ஜி. பாருங்க, இந்த வண்டி வந்து 2012 ஒரே owner, single owner.
2012 single owner, Udumalpet registration வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஸ்விஃப்ட் இன்ஜின், அதே மாதிரி தான் இது ஸ்விஃப்ட் இன்ஜின்.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்கும், குவார்டர் ஜெட் இன்ஜின் தான், டீசலுங்க.
ஓகே ஜி. இது வந்து டீசல் தான் இல்லைங்களா? இதுல எந்த ஒரு பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே பார்க்க முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி. வண்டி எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
இதெல்லாம் மைலேஜ் எல்லாம் நல்லா கிடைக்கிற வண்டி இல்லைங்களா?
மைலேஜ் ஸ்விஃப்ட் இன்ஜின் எனக்கு ஒரு 22 கிடைக்கும் ஜி.
22 வரைக்கும் தாராளமாக கிடைக்கும்.
22 கிடைக்கும் வண்டி ரொம்ப.
டயர் கண்டிஷன்லாம் ஒரு ஹாஃப் கண்டிஷன் மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க. பாருங்க, சீட் கவரு எல்லாம் நீட்டாக, மேட்டெல்லாம் இப்போ போடுறது ஜி.
சூப்பர்.
இல்லை போட்டு எல்லாம் நீட்டாக இருக்கு வண்டி, நல்லா நீட்டாக ஜம்முன்னு இருக்கு. ஏசிலாம் ஒர்க்கிங் எல்லாம் ஏசியே நீங்கள் ஓட்டு போகலாம் ஜம்முன்னு.
சென்ட்ரலாக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
இப்போ இருக்கிற வெயிலுக்கு நல்லா நீட்டாக இருக்கு.
வண்டி நீட்டாக அதுக்கேற்ற மாதிரி எந்த ஒரு இதுல குறையில்லாம கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டிக்கு 2011 எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
12 11 கிடையாது.
எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குங்களா?
எஃப்சி கரண்ட் இருந்துச்சு.
ஓகே, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டி 2012 உடுமல்பேட்டை நம்பரு, டீசல் வண்டி இல்லைங்களா?
டீசல் வண்டி, டீசல் ஸ்விஃப்ட் இன்ஜின்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல. ஓகேங்க. இப்போ இந்த வண்டி வெளியே என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இதே 2.25 ரூபா.
2.25 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
Super super. இந்த இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும் இந்த வண்டி?
வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு இது ஃபைனான்ஸ் ஒரு 1.25 ரூபா வாங்கலாம்.
1.25 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் ஆகிக்கலாம். சூப்பர். நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துலாங்களா?
ஒரு ஒன்றே இது பார்க்கலாம் ஜி. ஜி, இது பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப தெளிவான வண்டி ஜி.
ஓகேங்க.
அப்படியே ஒரிஜினல் அப்படி இருக்குது. நல்ல இது வந்து பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரோ.
என்ன வண்டிங்க இது? நிசான் மைக்ரா.
ஆமாங்க.
ஓகேங்க.
பெருந்துறை லோக்கல் நம்பருங்க.
ஓகேங்க. ஓனர் கண்டிஷனுங்க?
ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டு ஓனர்.
அலாய் வீல் எல்லாமே புதுசு, டயர் 4 டயர் 5 டயருமே புதுசுங்க ஜி.
அதுக்கு டயர் புதுசா.
சீட் கவர் எல்லாமே பூரா புதுசு போட்டுருக்கு.
இதுல வந்து ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை இல்லைங்களா?
ஒரு எந்த தெளிவாக இருக்கு வண்டி, ரொம்ப குவாலிட்டியான வண்டி.
நம்ம எடுக்கிறவங்க ஒரு தைரியமா எடுக்கலாம் அந்த வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி 22 கிடைக்குங்க.
22 வரைக்கும் தாராளமாக கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ரொம்ப தெளிவாக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணிக்குதுங்க.
இது என்ன மாடல் சொன்னீங்க?
2017, 17 லாஸ்ட் 18.
2018ங்க.
ஆமாம். சீட் கவர்லாம் பூரா இப்போ போட்டு வந்துச்சு. சீட் கவரு, டச் ஸ்க்ரீன் 20,000 செட்டுங்க.
ஸ்டீரிங் கண்ட்ரோல் எல்லாம் நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
டச் ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு ஏர் பேக்கில் வந்துருச்சு.
இது ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் ஓகேங்க.
இப்போ எடுக்கிறவங்க தாராளமாக நம்பி எடுக்கலாம், எந்த ஒரு குறையும் இல்லாமல் எடுத்துலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. அலாய் வீலு, டயர் 5 டயர் புதுசு.
ஓகேங்க.
ரொம்ப தெளிவாக இருக்கு வண்டி. ஒரு கிராக்கு கூட இல்லை வண்டி.
Super G.
வண்டி பெருந்துறை நம்ம நம்பர், லோக்கல் நம்பரு.
Nissan Micra 2017 18 registration இல்லைங்களா?
ஆமாங்க.
இது ரெண்டு ஓனர் கண்டிஷன், டீசல்.
ஆமாம், இது எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. Petrol petrol.
Petrol, ஓகேங்க. இப்போ இந்த வண்டி வெளிய மார்க்கெட் என்ன போகுது? நம்ம என்ன பண்ணி தரலாம் நம்ம சேனலுக்கு?
சரி, எல்லா பேரும் 4.25 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்புறம் நான் நம்ம சேனலுக்கு வரனால 3,70,000 விற்கிறாங்க.
நாளை கால் ரூபா வரைக்கும். ஓகேங்க. 3,70,000 ஃபைனலாக கொடுத்தலாம்.
70,000.
சூப்பருங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ கிடைக்குங்க?
இது ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3.25 ரூபா லோனே கிடைக்கும். பேங்க் சிபில் கரெக்டாக இருந்ததுன்னா 3 to 3.25 லோனே கிடைக்கும்.
3.25 ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். ஓகேங்க. ஓகே, அப்போ ஒரு 50,000 கொண்டு வந்தா போதும், இந்த வண்டிக்கு நம்ம இங்க இருந்து போட்டுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, பார்க்கலாம்.
நம்ம அடுத்த வண்டி பார்த்தலாங்களா?
இது பார்த்தீங்கன்னா 2017, ஒரே ஓனர்.
2017 செலிரியோ.
சிங்கிள், ஆமாம், சரியா.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்கு.
ஆமாம், சிங்கிள் ஓனர்.
ஓகேங்க.
ஆர்டி வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தான் இருக்கிறாங்க.
ஓகேங்க.
ஒரே ஓனர். வண்டி நல்லா இருக்கு. அவங்க டிஎஃப்எம்லாம் கையெழுத்து வாங்கணும்.
ஓகே ஓகே இது என்ன மாடல் வருதுங்க?
வண்டி நல்லா தெளிவான வண்டிங்க. இது வந்து ஜெட்டக்ஸைங்க.
ஜெட்டாக்ஸி டாப் எண்ட் மாடல் தான் இல்லைங்களா?
ஆமாங்க, ஜெட்டக்ஸை, alloy wheel, ஏர் பேக்கு, ஏபிஎஸ்
சூப்பர். அலாய் வீலோட. ஓகேங்க. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே வந்து. சீட் கவர் அதே மாதிரி இது புதுசு தானுங்க. சீட் கவர், மேட் எல்லாம் புதுசு. வண்டி ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ்
ஸ்டீரிங் கண்ட்ரோல் வண்டி நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
எல்லாம் நீட்டாக வந்துடும்.
இது கிலோமீட்டர்லாம் என்ன ஓடி இருக்குங்க 2017?
இது 72,000 74,000 ஓடிக்குதுங்க.
74. 2017 சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, சரி, பெட்ரோல்.
செலிரியோ பெட்ரோல். இப்போ வெறும் 74,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆமாங்க.
ஓகே, இந்த வண்டியெல்லாம் வெளியே என்ன ரேட் போயிட்டு இருக்கு? நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் இதே மாதிரி தான் 4.25 லட்சம் அந்த மாதிரி விற்கிறாங்க சார்.
ஓகே, நாளை கால் வரைக்கும் வெளியே மார்க்கெட் இருக்கு.
ஆமாம், விற்கிறாங்க.
ஓகேங்க.
நம்ம சேனலுக்கு வரனால 3.90 கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஓகேங்க.
முன்னி வந்தாங்கன்னா ஒரு 3.75 ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஜி.
இது வந்து நாளை கால் ரூபா வரைக்கும் வெளியே மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, ஃபைனல் 3.75 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ஓகேங்களா? 3.75க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
இருக்கிறதுல top end model.
Super சூப்பருங்க. இப்போ இந்த வண்டி ஃபைனான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ கிடைக்குங்க?
Top end model. இது ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 3 ரூபா கிடைக்கும்.
3 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாங்க
ஓகே, அப்பனா ஒரு 75 ரூபா 70 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம ஃபைனான்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் கிடைக்குங்களா?
ஆமாங்க, எல்லா பக்கம் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்து நினைக்க வேண்டியதில்லை.